வணக்கம் பாலமுருகன். காஷ்மீர் துயரம் 2 நாளா பிஜேபியுடைய தோல்வி, அப்பட்டமான பகிரங்கமான தோல்வி இந்தியா முழுக்க வெளியில தெரிய ஆரம்பிக்கவும் இது எப்படா வந்துகிட்டு மூடி மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி வகைராக்கள் எல்லாமே திட்டமிட்டு செயல்படும் போது தமிழ்நாடு சிறப்பான பதிலடியை கொடுத்து முடிச்சிருச்சு. இதன் அடிப்படையில இங்க யாருமே வந்துகிட்டு மதத்தை கட்டமைச்சுக்கிட்டு வந்துகிட்டு கொம்பு சீவி விடக்கூடிய வேலையை யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு தனி மனிதர்களும், பாதிக்கப்பட்டவர்களும் சரி, ஆறுதல் அடைந்தவர்களும் சரி, அதை பார்த்தவர்களும் சரி, எல்லாருமே வந்துகிட்டு மனித நேயத்தை பற்றிய கருத்துக்களை மட்டுமே பகிர்ந்து கொண்டாங்க. தீவிரவாதம் எந்த இடத்துல இருந்தாலும் அது வேரோடும் வேரடி மண்ணோடும் வந்துகிட்டு களையப்பட வேண்டும் அப்படிங்கிற கருத்தை சொல்லி பிஜேபியின் தோல்வி, உள்துறை அமைச்சகத்தின் தோல்வி அப்படிங்கிறது பகிரங்கமாயிடுச்சு. இது இல்லாம நேரடியாக கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கான தண்டனையை வழங்குவேன்னு சொல்லிட்டு எல்லாம் கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்கும் போது எல்லாம் நேரா வந்து பீகார்ல போய் உட்காந்து நிதிஷ் கிட்ட கொஞ்சம் குழாவிக்கிட்டு தேர்தலுக்கு போயிட்டாரு நம்ம தலைவர். இதெல்லாமே வந்து கழுவி கழுவி ஊத்தும் போது இங்க இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு பிராணி வழக்கம் போல இந்த விஷயத்த நார்மலைசைஸ் பண்ணக்கூடிய விஷயத்த பேசியிருக்கான். அது எப்படி பேசியிருக்காங்கிறத நீங்களே பாருங்க.
எந்த மதத்தில் தீவிரவாதம் இல்லை? எந்த மதத்தில் இல்லை? எங்களை கொண்டு குவிச்சது பௌத்த தீவிரவாதம். ஈராக் மேல போர் தொடுத்து தெளிச்சது கிறிஸ்துவ தீவிரவாதம். ஒண்ணு ஒண்ணா பாருங்களேன். எந்த இடத்துல குஜராத்தில் நடந்த கலவரம் என்ன தீவிரவாதம்?
தீவிரவாதம் அது எங்கிருந்து வந்தாலும் அயோக்கியத்தனமானது. அதை ஒரு பொழுதும் நம்ம ஏற்க முடியாது. அதை கண்டிக்கிறவர்கள் அனைவருமே வந்து நம்ம வந்துட்டு வரவேற்கிறோம். இதுதான் ஜனநாயகத்தின் கோட்பாடு. ஆனா கையெறி குண்டை நான் வைத்திருப்பேன், நான் நெய்தல் படையை தயாராக வைத்திருப்பேன், கொண்டுட்டு போய் என்ன சொல்லுவேன், பதில் தாக்குதல் தாக்குவேன். என் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை நீ வந்து தமிழ் பெண்ணை கற்பழிக்க நீ வந்துன்னா சிங்களச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு 10-20 பேரை நான் கற்பழிப்பேன்னு சொன்ன வாயி ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம் ஜாதி வெறியை தூண்டி விடுகிறக்கூடிய ஒரு வாயி, ஜாதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகள்கிட்ட போய் கொஞ்சி குழாய்விக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாயி, என்னமோ ஆடு நனையுதேன்னு சொல்லிட்டு இப்போ ஓனா எல்லாம் ஊழையிட்ட கதையா இப்போ வந்து ஒப்பாரி வச்சிருக்கான் இந்த ஆளு. அதுவும் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, எந்த மதத்துலதான் தீவிரவாதம் இல்லை, பிஜேபி, RSS முதலாளி, நாக்பூர் இப்படி எல்லாம் வாயில வரவே இல்லை. சும்மா தட்டி கொடுக்கறதுல இந்த செல்லமா தட்டி கொடுப்பாங்க தெரியுமா? பிறந்த குழந்தைய, அந்த பச்சை குழந்தைய அந்த பெத்த தாயி செல்லமா கன்னத்துல தட்டி கொடுப்பாங்க தெரியுமா? அழுவக்கூடாது அழுவக்கூடாது அடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுப்பாங்களா? அந்த மாதிரி அப்படி செல்ல குழந்தைய தட்டி கொடுக்குற மாதிரி தட்டி கொடுக்குற அந்த சைமன் எதை பிஜேபி RSS உள்துறையின் தோல்வி தானே, ஒரு தீவிரவாத அமைப்பு தானே. ஒரு தீவிரவாதி உள்ள வந்துட்டான்னா அதை வந்து நீ பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த? இப்போ நான் ஒரு வீடு வச்சிருக்கிறேன்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆள் உள்ள வரான்னா வர்றதுக்காக நான் வேலி போடுவேனா, இல்ல வர்றதுக்கு முன்னாடி நான் பாதுகாப்பேனா? இந்த வெண்டைக்காய் விளக்கெண்ண வியாபாரம்லாம் மற்ற யாருக்குமே தெரியாது பாரு. புத்தம் புதுசா எந்த மதத்துலதான் தீவிரவாதம் இல்லை, பௌத்தன் வந்து என்னை கொன்னு குமிச்சான், அதுக்கப்புறமேட்டு கிறிஸ்தவன், நன்றாக வார்த்தைகளை இப்ப கவனிங்க, கிறிஸ்தவன் வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவன் பாலஸ்தீனத்தை அழிக்கிறான், இதெல்லாம் சொல்லிட்டு இந்துல இருக்கக்கூடிய RSSல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம 2 நாள் 3 நாள் எவ்வளவு வாய் நீளம் வக்கண நீளம் இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஆட்கள் திமுகன்னு சொன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்பு மொத கொண்ட வாயில மேல எகிரி வர்ற அளவுக்கு கொட்டை எகிற எகிற கத்துவானுங்கல்ல. ஆனா இப்போ இந்த தாக்குதலின் போது மிகவும் சர்வசாதாரணமாக வாயில ஃபுல்லா பனானா வச்ச மாதிரி அப்படி ஒரு கம்முன்னு இருக்கும் இருந்துகிட்டு யாருமே எந்த திசையிலுமே கருத்தே சொல்லாம தீவிரவாதம் என்பது மனித குலத்துக்கு கேடு அப்படி இப்படின்னு இந்த தேவர் மகன் படத்துல கடைசி சீன்ல கமலஹாசன் சொல்லுவார் பார்த்தீங்களா, எல்லாம் படிக்க போங்கடா நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்கன்னா இதுல இருக்கக்கூடிய விஷயம் அதுல இருக்கக்கூடிய நார்மலைசேஷன் இந்த விஷயத்தை வந்துகிட்டு பிஜேபி மேல பழி போடாதீங்க, எங்க முதலாளி மேல பழி போடாதீங்க, தீவிரவாதி யாரு எவருன்னு தெரியல, இனிமே ஒரு காலகட்டத்துல கண்டுபிடிப்பாரு. அதே மாதிரி எங்க முதலாளி என்ன சொல்லியிருக்கிறாரு, கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு கொடூரமான தண்டனையை நான் தருவேன்னு சொல்லியிருக்கிறாருல, அதை மட்டும் நீ வாங்கிக்க. எப்படி நான் சொல்லுவேன், ஒரு நாள் மட்டும் என் கையில வந்து நீ சிக்குனீங்க, இந்த கவர்மெண்ட் சிக்குச்சு, அதுக்கப்புறம் மட்டும் உங்களை வச்சுக்கிறேன்னு சொல்லி அன்னை கிளுகிழுப்பா அப்படியே என்ன சொல்றது, கேள்வி கேட்கிறவன் பாக்குறவன் எல்லாத்தையுமே அப்படியே கிட்டு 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 நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு பேட்டி கொடுப்பார்ல, அதை வந்து உண்மையை நம்பிக்கிட்டு அதோட உங்களுடைய நவதுவாரத்தை பொத்திக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு கிண்டி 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 கிழங்கு எடுத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு எங்களுக்கு டென்ஷன் உண்டாயிரும். அப்ப நாங்க என்ன பண்றது, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் நீ வந்துகிட்டு இன்னைக்கு பிஜேபியின் தோல்வி, RSS தோல்வி, இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசு என்று சொல்லக்கூடிய பொதுமக்களை ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்கு யோகியதையற்ற இந்த பிஜேபியின் தோல்வியை எதிர்த்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறோம். இவர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாதான் அப்படி தலைகீழ் புரட்சி உண்டாயிரும்ல, இந்தியாவையே தலைகீழ புரட்டி போடக்கூடிய அளவுக்கு தானே இவருடைய கொள்கைகள் எல்லாமே உண்டாயிருக்கு. இவர் லைட்டா சில்லறை சிறிது செய்யக்கூடிய ஆள் கிடையாதுல, ஒட்டு மொத்தமா புரட்டி போட்டு இந்தியாவையே புரட்டி போடக்கூடிய மிகப்பெரிய தேசிய கட்டமைப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய கொள்கையை தானே அவர் வச்சிருக்காரு. அந்த கொள்கைக்கு தலைவர் தானே அவர் புரோட்டா மாஸ்டர் வச்சிருக்காரு. அதுக்கு பேர் தானே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தானே இவர் சொல்லியிருக்காரு தீவிரவாதம். நான் மட்டும் வந்தேன்னா கவர்மெண்ட் மாளிகைக்கு பூட்டை எப்படி போடுவேங்கிறத பார்த்துக்கோ. அதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு பய வந்துகிட்டு சிங்கள காடையன் வந்துட்டு தமிழக மீனவரை தொட்டு பாத்திர முடியுமா? ஒரு போட்டுக்கு 2 பேரு நெய்தல் படையை விட்டுனா என்ன கெதிக்கு தெரியுமா ஆளாமா? சொன்னதெல்லாம் யாரு உன் வாய் தானே. இன்னைக்கு இவ்வளோ பெரிய இந்தியா என்ன உலக நாடுகளே அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் கிடக்குது. இது என்ன கொடுமை சொல்லு. சும்மா கொத்து கொத்தா ஆடு மாடுகளை கொல்வது போல ஒரு ஒட்டு மொத்தம் அதுக்கு ஒரு டூரிஸ்டுகளை, அதுவும் எந்த பாவமும் அறியாத ஒரு டூரிஸ்டுகளை வந்துகிட்டு குறிவைத்து ஒரு கொடூர கும்பல், ஒரு காட்டுமிராண்டி கும்பல் வந்துகிட்டு தாக்குதல் நடத்திருக்குன்னா உடனே செய்தியில போடுறாயா, 20,000 ராணுவ வீரர்கள் உள்ளே புகுந்து அப்படியே ஹரியானாவில் இருக்கக்கூடிய அந்த நக்சலைட்டுகளை ஒழிப்பதற்கு சுற்றி வளைத்து விட்டார்கள்.
நம்ம குறைந்தபட்ச அறம்ங்கிறது என்னன்னா, எங்க உனக்கு பஞ்சாயத்து நடந்துச்சு, அங்க இந்தியாவே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் உட்காந்துருக்கு. நீ அவங்கள நான் பிடிக்க போறதுக்கு 20,000 பேர்த்த விட்டு இன்னைக்கு நேற்றுக்கு நடந்த பிரச்சனையை இன்னைக்கு காலையில் நாங்க ட்ரேஸ் ஓவர் பண்ணிட்டோம், பிடிச்சிட்டோம், இன்னைக்கு நீதியின் மூலம் நிப்பாட்டி அதே நம்ம முதலாளிஜி சொன்ன மாதிரி மிக கற்பனையே பண்ண முடியாத அளவு கொடூர தண்டனை நான் வழங்குவதற்கான ஒரு முகாந்திரத்தை முன்னாடி காட்டியிருந்தா ஓகே, எல்லாம் புகழ் மெச்சலாம், 56 வந்து மிகப்பெரிய புகழ் மெச்சலாம். ஆனா இங்க 20,000 குறுக்கு சாலுக்கு பதில் சால் ஓட்டுற மாதிரிக்கு ஹரியானால 20,000 ராணுவ வீரர்களை உள்ள விட்டு நக்சலைட்டுகளை ஃபுல்லா பிடிக்க போறேன்னா, நக்சலைட்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இயக்கங்கள் கட்சிகளை எவ்வளவு நார்மலைஸ் பண்ணக்கூடிய யார் யாரெல்லாம் இவர்களை எதிர்க்கிறார்களோ அந்த எதிர்ப்பின் வழியாக இருக்கக்கூடிய அதே தீவிரத்தன்மையை தீவிரவாதிகளாக கட்டமைப்பது. எப்படி ஒரு மதத்துக்கு எதிராக ஒரு கலவரத்தை இன்று வரை ஒரு நூற்றாண்டு காலமாக ஒரு கொள்கை வடிவாகவே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த RSS BJP கும்பல்கள் இன்று அந்த விஷயத்தை ரொம்ப என்ன சொல்றதுன்னா, மோகன் பகவத் சொல்றாரு, இந்த RSS அக்னாலஜ்மெண்டா இருக்கக்கூடிய இந்த மோகன் பகவத் சொல்றாரு, இந்து மதத்தில் இருக்கிறவன் இந்து மதத்தை நம்புறவன் இந்த காரியத்தை செய்ய மாட்டான், இந்த சிவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவான் பாத்தீங்கல்ல. இது இந்த நேரத்துல இதுக்கு பதிலாக 1,00,000 கேள்விகளை 1 கோடி கேள்விகளை நம்மளால் எழுப்பிவிட முடியும். ஆனால் அது இந்த நேரத்துல நமக்கு தேவையில்லை. ஆனா இவன் பண்ணக்கூடிய இந்த நார்மலைசேஷன் இருக்கு தெரியுங்களா, இது எவ்வளவு கேடு கெட்டது, எவ்வளவு அயோக்கியத்தனமானது, எவ்வளவு புறம்போக்குத்தனமானது அப்படிங்கறத வந்துகிட்டு நேத்திக்கு இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாவும் என்னமோ இந்த RSSக்கு பிஜேபிக்கு சொம்படிக்கக்கூடிய மீடியாக்கள் என்னென்னவோ பண்ணி பார்த்தானுங்க. இதுக்கு இந்த பழியை வந்து மாற்று மதத்தின் மீது தூக்கி போடுறதுக்கு என்னென்னமோ முனைப்பு காட்டினானுங்க இந்த பிஜேபி RSS கும்பல் எல்லாமே, அந்த NTK கும்பல் எல்லாமே. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மிக தெளிவான விழிப்புணர்வோடு இருந்த காரணத்தினால் இங்கேயே அவங்களுடைய மாய்மால வித்தைகள் எதுவுமே எடுபடல. இந்த அர்ணாப் கோஸ்வாமிங்கிறவன அந்த கோடி மீடியா வந்து நல்லா செருப்பாலேயே அடிச்சு துரத்தாத குறையா இன்னைக்கு அவனுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கும் போது இந்த விஷயத்தை நார்மலைசஸ் பண்றதுக்கு தீவிரவாதம் எதுலதான் இல்லை, பௌத்தத்துல இல்லையா, இஸ்லாம் கிறிஸ்தவ மதத்துல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்து மதம்ங்கிற வார்த்தையை தலைவர் தெளிவா சொல்லவே கிடையாது. அப்போ இவன் எவ்வளவு பெரிய எரியிற விஷயத்துல வந்துகிட்டு அதை மிதமா தாண்டி, அது என்ன சொல்ல, அணைக்கக்கூடிய விஷயம் இல்ல, மிதமா எரியட்டும், இந்த நேரத்துல வந்துகிட்டு இதை தூண்டி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன சொல்றது, இங்க நடந்திருக்கக்கூடிய கேடுகட்ட நிர்வாக திறமையற்று இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசுக்கு சப்ப கட்டு கட்டுறதுக்கு இவன் பேச வர்றான்னா இவனுடைய அயோக்கியத்தனங்களை தெளிவாக புரிந்து கொள்கின்ற தமிழ்நாட்டுக்கிட்ட இவனுடைய பருப்பு வேகவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மையான நிதர்சனம்.
ஆரம்பிக்கலாங்களா?